யானை பலமும் சிங்க பதவியும் கிடைக்கும் அப்படின்வாங்க. அதே போலதான் இந்த மார்கழி திங்கள்ல ஒரு கோரிக்கை வச்சு ஒரு கன்னி பெண்ணும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனும் சரி, இல்லை ஒரு குடும்பத்தரசியும் சரி, ஒரு கோரிக்கை வச்சு வழிபாடு செய்யும் போது தேவர்களே அந்த நேரம் எழுந்து குளிச்சு இறை பூஜை செய்யக்கூடிய மாசம் தான் இந்த மார்கழி மாசம்.
மார்கழி மாதத்துல வந்து விரதங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த மாதிரியான விரதங்கள் இருந்தா அந்த கடவுளுடைய நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும் மேம்? முகூர்த்தங்கள் வைக்க மாட்டாங்க, வீடு குடி போகிறதாகட்டும், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே பண்ணாம இந்த மார்கழியில பண்ணாம இருக்காங்களே, அதுக்கான காரணம் என்ன மேம்?
ஒரு ஹாரோஸ்கோப்ல ஒரு ஜாதகத்துல வந்து 7ஆம் அதிபதி தனுர் வீட்டுல இருந்தா அவங்களுக்கு நிச்சயமோ இல்ல பெண் பாக்குறதோ இல்ல கல்யாணமோ மார்கழியில தான் நடக்கும். இந்த மார்கழி சஷ்டி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முருகபெருமானுக்கு இந்த வதம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லப்பட்ட நாள் வந்து இந்த மார்கழி சஷ்டி தான். திருமணமாகி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, இல்லறம் எனக்கு சரியா அமையல, குடும்ப வாழ்க்கையே எனக்கு சரியா அமையல, டார்ச்சரா இருக்கு, அப்படி இல்லறத்துல இருக்கிற பிரச்சனையை நீங்கணும்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா புண்ணியம்னாக்கா காசிக்கு போய் தங்குவாங்க. அதே போல மார்கழி மாசமா நீங்க பெருமாள் கோயில் எந்த கோயில வேணா போலாம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற விதத்துல நிறைய ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து இந்த வேலைக்கு போறவங்களுக்கும் ஸ்கூல் காலேஜ் போறவங்களுக்கும் திங்கட்கிழமை வந்தாலே பிடிக்காது. ஆனா இந்த மார்கழியில வரக்கூடிய அந்த திங்கட்கிழமை ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கிழமையா பார்க்கப்படுது. மார்கழி திங்களுக்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்றத சொல்லிருங்க மேம்.
YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ மார்கழி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சூரியனோட பயணம் தான் நிறைய வாட்டி நம்ம பேசியிருக்கோம். இந்த சூரியனோட பயணத்துல வந்து பாத்தீங்கன்னா உத்தராயணம் தட்சிணாயனம்னு வரும். அதாவது தேவர்களுக்கு பகல் பொழுது, நம்மளோட 365 நாளுன்றது அவங்களுக்கு ஒரு நாள். அப்போ தேவர்களுக்கு பகல் பொழுது சொல்லக்கூடிய தை மாசத்துல இருந்து ஆனி மாதம் வந்து உத்தராயணமாகவும், ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம்ன்றது இரவு பொழுது. அப்ப இந்த ரொட்டீன் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதம் தான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த 365 நாள்ல ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டது. அதுல மார்கழி மாதம் வந்து தனி சிறப்பு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோம், என்ன வழிபாடு பண்றோம், என்ன செய்யறோமோ அதுக்கு உடனே பலன் தரக்கூடிய மாதம் அப்படின்றது மார்கழி. அதுலயும் மார்கழி திங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மார்கழி திங்கள் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் சொல்லுவோம். ஏன்னா மார்கழி மாதம் வந்து தனுர் மாதம், குருவுடைய மாதம். அதுல திங்கக்கிழமை வர்றது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். ஸோ சந்திரனும் குருவும் ஒரு ஜாதகத்துல கேந்திரத்துல சேர்ந்து இருந்தாங்கனாக்கா கஜகேசரி யோகம், யானை பலமும் சிங்க பதவியும் கிடைக்கும் அப்படின்வாங்க. அதே போலதான் இந்த மார்கழி திங்கள்ல ஒரு கோரிக்கை வச்சு ஒரு கன்னி பெண்ணும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனும் சரி, இல்லை ஒரு குடும்பத்தரசியும் சரி, ஒரு கோரிக்கை வச்சு வழிபாடு செய்யும் போது அவங்களுடைய வேண்டுதலுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமா ஒரு ரெக்கமெண்டேஷனோட போற மாதிரி இருக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேறது அடுத்த மார்கழிக்குள்ள அந்த விஷயம் நிறைவேறி கொடுத்துரும். அதான் மார்கழி திங்கள்.
இப்போ தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தம் தான் மார்கழி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா மார்கழி மாதம் ஃபுல்லாவே நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல வந்து எழுந்துக்கிறதே ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன மேம்?
அதான் தேவர்களுக்கு தேவர்களே அந்த நேரம் எழுந்து குளிச்சு இறை பூஜை செய்யக்கூடிய மாசம் தான் இந்த மார்கழி மாசம். இந்த மார்கழி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் கோலம் இருக்கும். ஆனா இப்ப ட்ரெண்டுக்கு எல்லாம் நைட்டு 12 மணிக்கு போட்டுடுறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிடுறாங்க. ஆனா ஆதி காலத்துல இப்பவும் சில பாரம்பரியமான குடும்பத்துல இருக்கிறவங்க பண்றாங்க. காலையில 3:45க்கு எழுந்து குளிச்சுட்டு சில பேர் குளிப்பாங்க, சில பேர் இந்த பணிகளுக்காக பார்த்துப்பாங்க. உடம்பும் மனசும் சுத்தமா இருந்தா போதும். எழுந்துட்டு வாசல் தெளிச்சு அதுக்கு பிறகு வாசல்ல ஒரு விளக்கு ஏத்துவாங்க. அந்த விளக்கு தான் பிரம்ம முகூர்த்தத்துக்கான விளக்கு. அந்த விளக்கு வெளிச்சத்துலதான் மகாலட்சுமி உள்ள வருவா. அதுதான் அதுல இருக்கக்கூடிய விஷயம். அதே போல மூதேவின்னு சொல்லக்கூடிய பூதேவி, அவளுடைய நெகட்டிவ்னஸ் வந்து அந்த தீப ஒளியில எடுபடாது. அதனாலதான் மார்கழி மாசம் காலையில பிரம்ம முகூர்த்தம் தொடங்குறது. பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி 48 நிமிஷம், அதான் பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்துல விளக்கேத்தி வைக்கும் போது அந்த வீட்டுல லட்சுமி கடாட்சம் ஆரம்பிக்கும். அதன் பிறகு கோலம். கோலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து இந்த சுண்ணாம்பு கோலம் இதெல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் கிடையாது. நல்ல பச்சரிசி மாவை எடுத்து அரைச்சி, சில பேர் என்ன செய்வாங்கன்னா பாரம்பரியமா மஞ்சள் போட்டு கழுவி காய வச்சு அரைச்சி அதை பவுடர் பண்ணி வச்சுக்குவாங்க. அதுல கோலம் போடுவாங்க. சாதா நாள்ல சின்னதா ஒரு கோலம் போடுவாங்க. ஆனா அந்த மார்கழி மாசம் அந்த வாசல் முழுக்க பெருசா கோலம் போட்டு நடுவுல பசுஞ்சாணம் வச்சு அதுல ஒரு பூ வைப்பாங்க, பூசணி பூ வைப்பாங்க. ஏன்னா பூசணிக்காய் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளோட சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. பசுஞ்சாணம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா முக்கோடி தேவர்களும் பசு உடம்புல இருக்காங்க. அந்த சாணம் வைக்கும் போது அந்த இடத்துல நம்ம நினைச்சு, இப்ப நீங்க ஒரு டிவி பாக்குறீங்க, ஒரு ஹாரர் மூவியே பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல ஒரு தெய்வ கடாட்சம் வரும்போது ஒரு நெருப்பு மாதிரி ஒரு வைப்ரேஷன் போகும் பாருங்க. அந்த பசுஞ்சாணம் வச்சு பூ வைக்கும் போது அந்த இடத்துக்கு ஃபுல்லா சுத்தகரிப்பு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்படி பொங்கல் பிறந்தா வீட்டெல்லாம் பெயிண்ட் அடிச்சு சுண்ணாம்பு பூசுவாங்க, அதே போல இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இல்லத்தையும் நம்மளையும் தூய்மைப்படுத்திக்கிறதுக்கு இந்த மார்கழி மாசம் கோலம், பிரம்ம முகூர்த்தத்துல போடுற கோலம் ரொம்ப சிறப்பு.
மார்கழி மாதத்துல வந்து விரதங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த மாதிரியான விரதங்கள் இருந்தா அந்த கடவுளுடைய நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும் மேம்?
மார்கழியில வந்து பெருமாளே சொல்லியிருக்காரு, மார்கழியில நான் தான் கண்ணன் தான்ட்டு. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில வந்து நீங்க கருவறை கிட்ட போகும்போது பூக்கள் எடுத்துருவாங்க. ஏன்னா பூக்களுக்கு மார்கழியில பூக்கிற பூ எல்லாமே பெருமாளை சேர்ந்ததுதான், நம் பெண்களுக்கு கிடையாது.
அதே போல இந்த மார்கழி மாத விரதங்கள், மார்கழி மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா விரதங்கள்ல பெரிய விரதம் வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழிக்குள்ளதான் வரும். அதே போல ஆஞ்சநேயர் அந்த மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் எனக்கு அனுமார் ஜெயந்தி இதுக்குள்ளதான் வரும். மார்கழி திங்கள், மார்கழி செவ்வாய், மார்கழி வெள்ளி, இந்த மூணுமே வந்து ஒவ்வொரு காரகத்துவம் ஒவ்வொரு விஷயத்துக்கு சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். மார்கழி பௌர்ணமி நித்திய சுமங்கலி ஏற்படுத்தி கொடுக்கும். சத்யநாராயண பூஜை நம்ம வருஷம் மாசம் மாசம் பௌர்ணமிக்கு செய்வோம். ஆனா இந்த மார்கழியில செய்யும் போது அந்த சத்யநாராயண பெருமாளேயோட ஆசீர்வாதத்துல நித்திய சுமங்கலியா நிக்கக்கூடிய காட்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். மார்கழி மாசம்னு பிரிக்கவே தேவையில்ல. மார்கழி 1 பிறந்துருச்சா 30 முடியுதா அது வரைக்கும் எல்லாமே விழா கோலம் தான். இறைவனோட சரணாகதி அடையக்கூடிய கோலம் தான்.
இப்போ இவ்வளவு சிறப்புகள் இந்த மார்கழிக்கு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நம்ம இந்து பண்டிகைகள்ல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த மார்கழியில வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் பண்ண மாட்றாங்க, முகூர்த்தங்கள் வைக்க மாட்றாங்க, வீடு குடி போகிறதாகட்டும் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே பண்ணாம இந்த மார்கழியில பண்ணாம இருக்காங்கல்ல, அதுக்கான காரணம் என்ன மேம்?
அதாவது மார்கழியில பண்ணக்கூடாதுன்னு யாருமே சொல்லலைங்க, எந்த ஒரு இதுலயுமே சொல்லலை. அது என்ன சொல்லுவாங்கன்னா மார்கழி பீடையை கழிக்கிறது, கழிச்சு கொடுத்துரும். ஒரு ஹாரோஸ்கோப்ல ஒரு ஜாதகத்துல வந்து 7ஆம் அதிபதி தனுர் வீட்டுல இருந்தா அவங்களுக்கு நிச்சயமோ இல்ல பெண் பாக்குறதோ இல்ல கல்யாணமோ மார்கழியில தான் நடக்கும். அது வந்து விதிக்கப்பட்ட விதி. ஸோ மார்கழின்னு எடுக்கும் போது அது பூஜைக்குரிய, அதாவது தட்சிணாயனம் தொடங்கிருச்சுனாலே ஆடி மாசம் பிறந்துட்டாலே மார்கழி வரைக்கும் உங்களுக்கு வந்து பூஜைக்குரிய காலங்கள் தான். அதுல வந்து கல்யாணம் வைக்கலாம் தாராளமா. ஆனா மார்கழியில வைக்க கூடாதுன்னு சாஸ்திரம் கிடையாது. நம்மளா ஒதுக்கி வச்சிருக்கிறது தான் அதெல்லாம்.
மார்கழியில பெருமாள் வழிபாடு தான் வந்து ரொம்ப உகந்த வழிபாடுன்னு சொன்னீங்க. பெருமாளை தவிர வேற எந்த தெய்வங்களை வழிபட்டா நமக்கு மேலும் நற்பலன்கள் கிடைக்கும் மேம்?
சிவராத்திரியில வந்து பாத்தீங்கன்னா சிவன் கிட்ட வந்து பார்வதி வந்து வைகுண்ட ஏகாதசி எப்படி விரதம் இருக்கணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதே அந்த நாள் தான். ஸோ சிவன் அதான் சத்திய நாராயண பெருமாளை வழிபாடு செய்யணும்னா இந்த மார்கழி மாச பிரதோஷத்துல போய் வழிபாடு செய்யறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த சஷ்டி நம்ம வந்து எப்பவுமே ஐப்பசி மாச சஷ்டியை வந்து மிக விமர்சனையா கொண்டாடுவோம், சூரசம்ஹாரம்னு சொல்லிட்டு. இந்த மார்கழி சஷ்டி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முருகபெருமானுக்கு இந்த வதம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லப்பட்ட நாள் வந்து இந்த மார்கழி சஷ்டி தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய மார்கழி வெள்ளிக்கிழமை எல்லாமே வந்து சுமங்கலி பூஜைகள், மகாலட்சுமி பூஜைகளை செய்யலாம். சுமங்கலி பூஜைன்ற போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை கொடுப்பீங்க. ஆடி மாசம் தான் கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்ப ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை சுமங்கலி கும்பலையா? அதே போலதான் மார்கழியில வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணமாகி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, இல்லறம் எனக்கு சரியா அமையல, குடும்ப வாழ்க்கையே எனக்கு சரியா அமையல, டார்ச்சரா இருக்கு, அப்படி இல்லறத்துல இருக்கிற பிரச்சனையை நீங்கணும்னா இந்த மார்கழி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியையும் சக்தியையும் வச்சு வழிபாடு பண்ணாங்கன்னா எப்பேற்பட்ட பிரிஞ்ச குடும்பமும் ஒண்ணு சேரக்கூடிய ஐதீகம் சாஸ்திரத்துல இருக்கு. அதே போல மார்கழியில நீங்க எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மார்கழி பௌர்ணமி சத்யநாராயண பூஜை சொன்னோம். இந்த சத்யநாராயண பூஜை இந்த மார்கழி பௌர்ணமி எனக்கு சொத்தே இல்லைங்க, வீடே இல்லைங்க, பூர்வீக சொத்து கேஸ்ல இருக்கு, நிலமே இல்லைன்னு சொன்னவங்க கூட மார்கழி பௌர்ணமி விரதம் இருக்கிறாங்க, சத்யநாராயண பூஜை பண்றாங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள இட பாக்கியத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட விசேஷம் என்ன மார்கழி பேசணும்னா ஒன்னா அது பாருங்க, மார்கழி 1 தொடங்கின உடனே இந்த தேவாரம் பாடுறது, திருப்பாவை பாடுறது, உற்சவங்கள் எல்லாமே வரும்.
மார்கழி உற்சவங்கள்லாம் இதெல்லாம்
எல்லா விசேஷங்களா இருக்கும். ராப்பத்து பகல் பத்துன்னு சொல்லிட்டு பாடல்களா பாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதம் முழுவதும் பாடலை பாடி பாடி அதை உருவேத்தி வச்சிருக்காங்க. அந்த மாசத்தை கரெக்டா பயன்படுத்தினாங்கன்னா ரொம்ப எளிமையா உயர்வுக்கு வந்துடலாம்.
மார்கழி உற்சவத்துல பாடல் பாடுறது மூலமா இறைவனோட மனசை குளிர வைக்க முடியும். இந்த நடைமுறை எப்போ மேம் வந்தது?
அதாவது இதுக்கு பேசணும்னா வைகுண்ட ஏகாதசி. ஸோ வைகுண்ட ஏகாதசியில வந்து பாத்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் வந்து ரொம்ப பெருமாளை ரொம்ப மனமுருகி வேண்டுறாரு. வேண்டும் போது பெருமாள் காட்சி தராரு, எனக்கு ஒரு வரம் வேணும். சரி உனக்கு என்ன வேணும் தர அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இந்த வந்து 4000 திவ்ய தேச பாடல்கள் இருக்கு, இந்த பாடல்களை நீ கேட்கணும். என்னையா நீ உன் பாட்டை கேளுன்னு சொன்னாலாவது பரவாயில்ல, மத்தவங்க பாட்டெல்லாம் கேளு. இல்ல நீ இந்த பாட்டை நீ கேட்டனாலே எல்லா மக்களுமே சேமமா வாழ்வாங்க. சரி ஓகே, எப்படி பாடலாம் கேளு சொல்லு, கேட்கலாம்னு சொல்லுன்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, ஏகாதசியிலேருந்து அடுத்த 10 நாட்கள் தினைக்கும் 100 100 பாடனா 1000 பாட்டு உன் காதுல உதிச்சிரும் அப்படின்னு சொல்லும் போது அததான் ராப்பத்துன்னு வச்சாங்க. சரி, இதுக்கு நடுவில் நாலடியார்கள் வந்து என்ன சொல்றாரு, நீ அந்த பாட்டை மட்டும் கேட்கிறியே, இன்னும் நிறைய பாடல்கள் இருக்கு, ஏகாதசிக்கு முன்னாடி 10 நாள் பகல் 10, இந்த நாளை நீ கேளு, இந்த 20 நாள்ல 4000 திவ்ய தேச பாடலும் நீ கேட்ட மாதிரியே ஆயிடும், உலக மக்களும் சேமம் ஆயிடுவாங்க. அதுதான் வைகுண்ட ஏகாதசி. மார்கழி 1ஆம் தேதி தொடங்கின உடனே இந்நேரம் ஸ்ரீரங்கத்துல பெருமாள் கோவில்கள் எங்கெல்லாம் இந்த 108 திவ்ய தேசங்கள்ல எல்லா பெருமாள் கோவிலையும் இந்த அரங்க சேவை அப்படின்னு நடக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து பூணல் போட்டுட்டு உட்கார்ந்து மந்திரம் படிக்கிறத பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த அரங்க சேவைன்ற போது ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நீட்டா ஒரு கேப் போட்டிருப்பாங்க, கையில இது போட்டிருப்பாங்க, பார்க்கவே ஒரு அழகா இருக்கும். முத்தமிழ்ல இந்த பாடலை பாடுவாங்க. முத்தமிழ்னா என்னன்னா பாடல், இசை, இயல் இசை, நாடகம் நடிச்சும் காட்டுவாங்க. ஸோ இது வந்து மார்கழி மாசம் பிரம்ம முகூர்த்தத்துல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்து இரவு பாட்டா பாடுவாங்க. இந்த பாடல்கள் பாடும்போது அவ்வளோ விசேஷங்கள். அந்த 10வது நாள் அப்படிங்கிற போது வைகுண்ட ஏகாதசின்ற போது அன்னைக்கு பெருமாள் வந்து என்ன செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அங்க இருக்கக்கூடிய ஒரு பக்தர் வந்து 24 மணி நேரமா அம்பாலேயே சேவை பண்ணிட்டு இருப்பார். பெருமாள் கிட்ட போக மாட்டாரு அவரு. எப்படி வந்து குழந்தைங்க வந்து அம்மா முந்தானியே புடிச்சிட்டு திரியுமோ, அப்பானா ஒரு பயம்னு இருக்குமோ அந்த மாதிரி இருப்பாரு. அப்ப வந்து ஒரு நாள் வந்து பெருமாள் வந்து பேசுறாரு தாயாகிட்ட, என்ன எப்ப பார்த்தாலும் அவன் உன்கிட்டயே இருக்கான், என்கிட்ட வர சொல்லு, எனக்கு தெரியாது, நான்லாம் போன்னு சொல்லிட்டேன், அவன் கேட்கல, என்கிட்டயே இரு. சரி ஓகே, இந்த ஏகாதசி அன்னைக்கு, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நான் உனக்கு பதிலா நான் போறேன், நீ இரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து பெருமாளுக்கு வந்து நாச்சியார் வேஷம் போட்டு வைப்பாங்க. புடவை கட்டி, பெருமாள் புடவை கட்டி இருக்கக்கூடிய காட்சி அன்னைக்கு தான் பார்க்க முடியும். அவ புடவை கட்டிட்டு நிக்கிறா. இவர் போறாரு, பக்தர் போறாரு. காலை பாக்குறாங்க, ஐயோ கால் எவ்வளவு அழகா இருக்கு அம்பாளுக்கு, எவ்வளவு அழகா புடவை கட்டியிருக்கா, என்ன அட்டிகை, என்ன நகைகள், என்ன சிரிப்பு. கண்ணு கிட்ட போனான்னா அது தெரிஞ்சு, என்ன ஒரு கண்ணு கோபமா இருக்கு, ஒரு கண்ணு கருணை, அம்பாளோட கண்ணு இப்படி இருக்காதே, தாமரை விரிஞ்ச மாதிரி அழகா இருக்குமே அப்படின்னு இவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. வந்திருக்கிறது பெருமாள் கா பாதத்துல விழுந்து எனக்காக நீயே வந்துட்டியா அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு பக்தனுக்காக பெருமாளே இறங்கி வந்தக்கூடிய காட்சி தான் ஸ்ரீரங்கம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்குள்ளேயும் தாயன்பு இருக்கு அப்படின்னு காட்டக்கூடிய காட்சி தான் இது. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா இறைவனை நாடி பக்தர் போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்பாங்க. பக்தரோட அன்புக்காக இறைவனே தேடி வருவான் அப்படிங்கிற காட்சி தான் அங்க நடைபெறக்கூடிய காட்சி. சோ அதுதான் ரா 10 இரவு 10 சொல்லக்கூடிய மார்கழி 1 தொடங்கிருச்சுன்னா இந்த பாடல்கள் நடந்துகிட்டே இருக்கும்.
இப்போ மார்கழி குறித்து பேசும் பொழுது மார்கழியே வந்து பெருமாளுக்கான மாதம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. பெருமாள்னு பார்க்கும் பொழுது 108 திவ்ய தேசங்கள் இருக்கு. அந்த 108 திவ்ய தேசங்கள்ல மார்கழியில நம்ம வழிபடக்கூடிய சிறப்பு கோவில் எது மேம்?
எல்லா கோயிலும் சிறப்பா இருக்கும். எல்லா கோவிலையும் பெருமாளோட உச்சரிப்பு, பெருமாளோட நீங்க மார்கழி 1ன்னு போயிட்டீங்கன்னா எந்த கோவில்ல வேணா நீங்க போய் தங்கிடலாம். 3 வேளை சாப்பாடோட, இறை நாமத்தோட, இறை தரிசனத்தோட அந்த இடத்துல எப்படி வந்து பாத்தீங்கன்னா புண்ணியம்னாக்கா காசிக்கு போய் தங்குவாங்க. அதே போல மார்கழி மாசமா நீங்க பெருமாள் கோயில் எந்த கோயில்ல வேணா போகலாம். 108 திவ்ய தேசங்கள் மட்டும் இல்ல, பிரசித்தி பெற்ற எல்லா பெருமாள் கோயிலும் அன்னைக்கு விசேஷமா இருக்கும்.
எங்களுக்காக உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.